ஹலோ மக்களே, இன்றைக்கி பாடி தாங்க வந்திருக்கோம். புதுசாக போத்தீஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அது பார்க்க தான் வந்திருக்கோம். சரியான கூட்டங்க இன்றைக்கி கூட. அது எல்லாம் பார்க்கறதுக்காக வந்திருப்பாங்க போல இருக்குது. சாரீ செக்ஷன் போனேன், அப்புறம் ஃபர்னிச்சர் செக்ஷன்லாம் போனேன். இன்னும் வேலை நடந்துகிட்ருக்கு, இன்னும் முடியல, நிறைய வேலை நடந்துகிட்ருக்கு. ஃபர்னிச்சர் தான் பார்க்க வந்திருக்கோம். சாரீ செக்ஷன் வீடியோ இருக்குது, நெக்ஸ்ட் வீடியோ தான் பாருங்கள். இது ஃபுல்லாக ஃபர்னிச்சர் ஐட்டம் தான். டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க நிறையா, போய் பார்க்குறவங்க பார்க்கலாம். ஆனால் ரேட்டு சொல்ல முடியல எனக்கு, ரேட் பயங்கரமாக தான் இருக்குது. எப்படியும் போத்தீஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது ரேட்டு. டபுள் டோர் ஃப்ரிட்ஜெலாம் இருந்ததுங்க பாருங்கள். முப்பத்தஞ்சு நாற்பது அப்படி இருந்துச்சு ரேட்டு. எல்லாத்துக்கும் கம்மி இருக்குது, நமக்கு டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது நான் ரேட் மட்டும் கேட்டு வந்தேன். இங்கே எல்லாம் நிறைய எல்லா ஐட்டமும் இருக்குங்க. ஃபேன்சி ஐட்டம் பாய்ஸ்க்கு எல்லாருக்கும் இருக்குது, எல்லாம் மென்ஸுக்கு ஷர்ட்டு ஃபேண்ட்டு எல்லாம் இருக்குது. இப்போ தான் ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் சாரீ செக்ஷனில் நிறையா இருக்குது. அப்புறம் நமக்கு சொல்லவே வேணாம், தங்க மாளிகை இருக்குது, சொர்ண மாளிகை இருக்குது. நமக்கு இனிமேல் சரவணாக்கு போகிறவங்களாம் போத்தீஸும் போயிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரேட்டு அப்படி தான் இருக்குது. ரேட் பாருங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. Okay, bye.